உங்கள் Sanjana Tailor shop இருந்து உங்கள் பானமா பேசுகிறேன். லாங் டாப்பு வெட்டி தச்சு அதையும் உங்களுக்கு வீடியோலையும் போட்டு விட்ருக்கேன். இப்போ அந்த அளவுகளை பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், அதுக்கு நோட்டில் எழுதுறதுக்கு. நீங்களும் இதை குறித்து வச்சுக்கோங்க. வெட்டுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஈஸியான மெத்தேடில் நான் இப்போ சொல்லித்தரேன், பார்த்து வெட்டுற மெத்தேடை பார்த்துக்கோங்க. முதல்ல வந்து லாங் டாப்புக்கு 15 வயசுலேருந்து 16 வயசு உள்ள பிள்ளைகளுக்கு துணியோட அளவு 5 மீட்ரு, லைனிங் வந்து 3.5 மீட்ரு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து கிராஸாக போடுறது, அம்பர்லா கிராஸாக போட்டோம்னா இது ஃபுல் அகலம் கிடைக்கும் நமக்கு. ரெண்டாவது மேல் பாடியோட உயரம் நான் சொல்ல சொல்ல பார்த்துக்குங்கப்பா. மேல் பாடி உயரம் 13 இருக்குது. ஷோல்டருக்கு அரை இஞ்சி நம்ம தையலில் பிடிப்போம், இடுப்புக்கிட்ட அரை இஞ்சி பிடிப்போம், மொத்தம் 14. மார்பகலம் இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் 18 இருக்குது, பார்த்துக்கோங்க 18. அதில் பாதி 9, தையலுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்துக்கோங்க, மொத்தம் 10. அடுத்து கழுத்தகலம், இந்த இதில் இருந்து இந்த இவங்க பார்க்கறது வச்சுருக்காங்க. கழுத்தகலம் 5.5 இருக்குது. இதில் நம்ம ரெட்டையாக மடித்து போடையில் 2.25 2.25 வரும். 2.25 பார்த்துக்கோங்க. கழுத்தோடைய அகலம் 2.25. கழுத்தோடைய இறக்கம் 5, இங்கிட்ட ஒரு அரைஞ்சி கொஞ்சம் கீழே இறக்கிக்கோங்க, 5.5. 5 தான் கரெக்டான அளவு. ஒரு இங்கிட்டு தையல் மடித்து விட்டுருக்கிறதுனால 5.5. ஷோல்டர் 3 இன்ச்சு இருக்குது. இங்கே ஒரு அரை இன்ச்சு பிடிப்போம், இங்கே ஒரு அரை இன்ச்சு பிடிப்போம். அப்போ ஷோல்டரு 4. இப்போ அளவு எடுக்கிற முறைகள் இப்படி தான். ஒரு அளவை வச்சு நம்ம எடுக்கணும். ஆம்கோல் 6. கீழ் பாவாடையோட உயரம் 35 இருக்கு. இதோட 35. நம்ம கீழே ஒரு இன்ச்சு உருட்டி மடிப்போம், அப்போ 36. இடுப்போடைய அகலம் 15 இருக்கு. ஒரு இன்ச்சு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம தையல் இங்கிட்டு அங்கிட்டு பிடிக்கிறதுக்கு. மொத்தம் இடுப்போடைய அகலம் 16, ஒரு சைடுக்கு 16, பின் சைடு 16, 32. கையோட உயரம் 13 இருக்கு. நம்ம இங்கே ஒரு அரை இன்ச்சு கீழே மடித்து பரட்டுவோம் லைனிங்கோட, அப்போ 14 கை உயரம்.
கையகலம் எப்படி எடுக்கிறேன்னு முதல்ல பார்த்துக்கோங்க. கையகலம் இந்த ஆம்கோல் கிட்ட நேராக இப்படி வச்சுக்கோங்க டேப்பை. கையகலம் 7.5 7.5 இருக்குது. இப்படி வச்சு இப்படி நம்ம கட்டம் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. 7.5. அதில் ஒரு இன்ச்சு கூட வச்சுக்கிட்டிங்கன்னா 8.5. இப்போ கழுத்து பின் கழுத்துக்கு வந்து முன் கழுத்துக்கு 5, பின் கழுத்து வர்றப்ப பின் கழுத்து 4. இப்படி வைங்க டேப்பை வச்சு பின் கழுத்து 4. இப்போ அளவுலாம் சொல்லிட்டேன். இதை கிராஸை போட்டு வெட்டுறது மெத்தேடு. வெட்டுற இப்போ வந்து வெட்டுற மெத்தேடுக்கும் அளவுகளை மட்டும் இப்போ நான் சொல்லிட்டேன். இது வந்து 16 வயசு, 15லேருந்து 16 வயசுக்கு உள்ள பிள்ளைகளோட அளவு, துணி அளவுன்னு சொல்லிட்டேன். 5 மீட்ரு எடுத்துக்கோங்க. 4 மீட்ரு கீழ்ப்பாவடைக்கு எடுத்துக்கோங்க. மேல் பாடிக்கும் கைக்கும் 1 மீட்ரு வந்துடும். அதுக்கப்புறம் மார்பகலம், கழுத்து அகலம், ஷோல்டர், கை உயரம், ஆம்கோல் எல்லாத்தையும் இப்படி நான் சொன்ன மாதிரி நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு இதே மாதிரி போட்டு வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அளவுகள் வந்து கரெக்டாக வரும். இதை நாளாக போட்டு இப்போ வந்து நம்ம ஒரு துணி எடுத்தோம்னா அந்த லைனிங் எடுங்க. இப்போ இது வந்து நம்மள ஒரு துணியை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மீட்டர் எடுத்துப்போம். இதை என்ன செய்றீங்க நீங்கள், இப்படி 4 பாகமாக மடிச்சுக்கோங்க. இப்படி 4 பாகமாக மடிச்சுட்டு இந்த இடத்துல இந்த மார்க்கர் நம்மளோட யாருக்கு என்ன இடுப்பு பாரு 5ன்னு சொன்னீங்கன்னா 5 இப்படி வச்சுக்கோங்க. இப்படி 5 குறிச்சுக்கோங்க. இருப்பு 20னா 5. இந்த உயரத்தை இப்படி கணக்கு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 12 12.5 இருக்கு. இங்கே ஒரு மார்க், அதுக்கப்புறம் இங்கே ஒரு 12.5, இங்கே ஒரு 12.5. ஏன்னா உங்களுக்கு இதை கீழ் பாட்டை மடித்து காமிக்கிறதுக்காண்டி தான் இப்போ இந்த லைனிங்கில் வெட்டி காமிக்கிறேன். இங்கே ஒரு 12.5, இங்கே ஒரு 12.5. இதுதான் இதோட மெத்தேடு. இப்போ உங்களுக்கு வெட்டியும் காமிச்சிடுறேன். இதை இப்படி லைட்டாக ஒரு சாம்பிளுக்கு தான் இதை இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் பெரிய துணி போடையில் இப்படி நாளாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இந்த இடத்துல வரையில லைட்டாக கொஞ்சம் ஷேப் கொண்டு வாங்க. ஒரு அரை இன்ச்சு இந்த பள்ளத்துக்கிட்ட மட்டும் இதை மட்டும் இப்படி இப்படி வரும். இது வரையில இப்படி விரிஞ்சு கொடுக்கும். இப்படி விரிஞ்சு கொடுக்கும் இடுப்பு. கீழே இந்த விசிறி வந்து அடுக்கடுக்கா இப்படி வரும். நல்லா இப்படி நடந்து போடுறப்ப பிள்ளைகளுக்கு இப்படி அடுக்கடுக்கா வரும். இதுதான் இதோட மெத்தேடு. பாருங்க, இது கீழ் பாட்டம் வெட்டுற முறை. மேல்பாடி வெட்டுற முறை உங்களுக்கு சொல்லிட்டேன். மேல்பாடி உயரம், மேற்பாடி அகலம், கழுத்தகலம், ஷோல்டர், ஆம்கோல், கை உயரம், கை அகலம் எல்லாம் எடுத்தாச்சு. இதே மாதிரி வெட்டுங்க, தைங்க. பெரிய பிள்ளைகளுக்குன்னா இந்த அளவு, சின்ன பிள்ளைகளுக்குன்னா அவங்க ஷோல்டர்ல இருந்து இடுப்பு வரைக்கும் ஒரு அளவு, இடுப்புல இருந்து பாதம் வரைக்கும் ஒரு அளவு உயரங்களை எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு அதுகளுக்கு வேண்டிய கழுத்தகலம், ஷோல்டர், ஆம்கோல் இதெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. எத்தனை வயசு பிள்ளைங்கிறது பார்த்துட்டு அவங்ககிட்ட துணியை சொல்லிடுங்க. இவ்வளோ வயசுக்கு இவ்வளோ துணி வேணும். இது வந்து 15லேருந்து 16 வயசு உள்ள பிள்ளைகளோட அளவு சொல்லிட்டேன். பாருங்க, வெட்டுங்க. இது ஈஸியான மெத்தேடு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். சாரீஸ்க்கு பழசுகள்லாம் கிடந்துச்சுன்னா பிள்ளைகளுக்கு நல்லா நீட்டாக தச்சு போடுங்க. வணக்கம்.